நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். என்னடா அது ஒரு மாதிரி டிம்மாக இருக்குது, கரண்ட் வந்து வந்து போகுதுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. நம்முடைய ஆஃபீஸில் வந்து அரை கரண்டு. இந்த அரை கரண்ட் எப்படி வந்துச்சு தெரியுமா? நம்ம நாம் குமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற ஒரு இபி லைன்மேன் கால் பண்ணி அவனுடைய ஆஃபீஸ் போகிற லைனை மட்டும் கட் பண்ணுங்க, அரைக்கரண்டாக மாற்றி விடுங்க அப்படின்ற மாதிரி லஞ்சத்தை கொடுத்து அரைக்கரண்டாக ஆக்கி வச்சுருக்கான். நம்ப முடியலையா? ஓலாவா தெரியுதா? ஓலாவா தெரியுதுல, நான் பேசினா மட்டும் ஓலாவா தெரியுதுல. இதே தான் நாம் குமுட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman ஒரு டயத்தில் என்ன பண்ணா அப்படின்னா, என்னை வந்து கோடிக்கணக்கான மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க டிக்டாக்ல, அதனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் திட்டமிட்டு இந்த டிக்டாக்கவே பேன் பண்ணிட்டாங்க. எங்கேயோ இருக்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் போய் இந்த மாதிரி Seeman ஐ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஸோ டிக்டாக்கே பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் போய் சொன்னாங்களாமா. அதன் பேரில் இந்த டிக்டாக்கவே பேன் பண்ணாங்களாமா. அப்போ அது மட்டும் ஓலாவா தெரியல, இது மட்டும் ஓலாவா தெரியுதா? குடிகாரன் Seeman சொன்ன ஓலாவை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா இதையும் நம்புங்க, ஓகேவா? சரி, கரண்ட் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்குது, சொல்ல வந்த மேட்டரை சொல்லிடுறேன். ஒன்றும் கிடையாது மக்களே, இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் ஒரு ஆடியோ வந்து பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. நம்ம நாம் குமுட்டை கட்சியினுடைய மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் இருக்கேன் தெரியுமா, அவனுடைய ஒரு ஆடியோ தான் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. நம்ம ஆல்ரெடி இந்த ஆடியோ வருவதற்கு முன்னாடியே இவங்க இப்படி தான் வந்து ஸ்கெட்சு போட்டு வேலை பார்க்குறானுங்க. அதாவது இந்த குடிகாரன் Seeman முதற்கொண்டு, இந்த மஞ்சப்பொடி மாமா சாட்டை முதற்கொண்டு, அதே மாதிரி இடும்போன கார்த்தி முதற்கொண்டு இவங்க ஸ்கெட்சு போட்டு ஒரு வேலை பார்க்குறானுங்க. ஆபாசகமாக பேசுங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய தம்பிங்களுக்கே கற்பிதங்கள் பண்ணுறானுங்க அப்படின்ற மாதிரி நம்ம பல வீடியோக்களை சொல்லிட்டோம். அதனை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இன்றைக்கி ஒரு ஆடியோ வந்து வெளிவந்திருக்குது. ஸோ அந்த ஆடியோ இது வரைக்கும் நம்ம பேசின வீடியோக்குள்ளே பேசின டேட்டாக்கள் ஃபுல்லாக உண்மை அப்படின்ற மாதிரி உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஸோ அந்த ஆடியோ என்ன அப்படின்றத ப்ளே பண்ணுறேன். கரண்ட் வேறு ஆஃப் ஆக போகுது, முன்னாடியே ப்ளே பண்ணிடுறேன் பாருங்கள். ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றத டீகோடிங் பண்ணிடுவோம்.
சமூக வலைதளங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தியோ அண்ணன் Seeman ஐ பத்தியோ Seeman ஐ பத்தியோ இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு வேலை செய்யணும்.
ஆடியோ கேட்டிங்களா? நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருந்தோம். இந்த நாம் கும்பிட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman அவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சிருக்காரு. அந்த வாட்ஸ்அப் குழுவுடைய ஹெட்டே யாருன்னு பார்த்தோம்னா இந்த நாம் கும்பிட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman, மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன், அதே மாதிரி இந்த கறி கஞ்சி குடில் தின்னி இடும்பவன கார்த்தி, இவங்க 3 பேர் தான் இந்த வாட்ஸ்அப் குழுவோட ஹெட்டு. ஸோ இவங்க 3 பேருடைய அஜெண்டா என்ன, வேலை என்ன அப்படின்னா, அதாவது இந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளோ இல்லாட்டி நாம் கும்பிட்டை கட்சியினுடைய குடிகாரன் Seeman ஐயோ இல்லாட்டி கறிக்கஞ்சியவோ இல்லாட்டி வந்து மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனையோ யாராச்சும் சமூக வலைத்தளங்களில் கருத்தியல் ரீதியாக எதிர்கொண்டுட்டாங்க அப்படின்னா, நோட் the point, கருத்தியல் ரீதியாக எதிர்கொண்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய லிங்கை வந்து இந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவாங்களாமா. மஞ்சப்பொடி மாமாவும் ஷேர் பண்ணுவான், இடும்புவன கார்த்தியும் ஷேர் பண்ணுவான், அதே மாதிரி இந்த நம்ம குடிகாரன் சீமானும் ஷேர் பண்ணுவார். ஸோ 3 பேரும் என்ன பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்களாமா. ஷேர் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிற அந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக அந்த சமூக வலைத்தளங்கள் போய் ஆபாச பேச்சுக்கள்லாம் பேசுறது, கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறது, பச்சை பச்சையாக பேசுறது, கொச்சை கொச்சையாக பேசுறது. ஸோ இதை வந்து ஒரு அஜெண்டாவே பண்ணிக்கிருக்கானுங்க. ஸோ அதனால தான் இந்த மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் சொல்கிறான் பாருங்க, அதாவது ஒரு குரூப்பு வந்து அட்டாக் பண்ணும் அப்படின்ற மாதிரி அச்சம் அவங்களுக்கு இருக்கணும், பயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இந்த ஆடியோவில் பேசுகிறான் பார்த்தீங்களா. நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயம் நடக்குது பார்த்தீங்களா. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, யாராச்சும் கருத்தியல் ரீதியாக எதிர்கொண்டுட்டாங்க அப்படின்னா அவங்களை போய் ஆபாச ஆபாசமாக பேசுறது. ஏன் நம்ம மற்றவங்களாம் வச்சு சொல்லவே தேவையில்லை, நம்மளை வச்சுமே சொல்லுவோமே. எனக்கே பல நபர்கள் என்ன பண்ணுறாங்க, நாம் கும்டை கட்சியின் தற்கொலை தம்பியை வெறும் ஆபாச பேச்சுக்கள்லாம் பேசுவானுங்க. நான் ஈஸியாக எளிதாக கடந்து போயிடுவேன். பட் ஒரு படி மேலே போய் தான் இப்போ சமீபத்தில் கமிஷன் ஆஃபீஸில் போய் புகார் கொடுத்துட்டு வந்தோம். இந்த நாம் குமுட்டை கட்சியுடைய தற்கொலை தம்பிகள் சம்பந்தமாக புகார் கொடுத்து வந்தோம். என்ன மட்டும் கிடையாது, கரிகாலன் அவர்களை வந்து ஆபாசம் திட்டுறானுங்க, யூடியூப் ரூட்டஸ் அவர்களை ஆபாசம் திட்டுறானுங்க, ஸ்ரீவித்யா அவர்களை ஆபாசம் திட்டுறானுங்க, ஏன் இன்னும் சொல்ல போறாந்தா வருண்குமார் அவர்களையே ஆபாசம் திட்டுறானுங்க, காவல்துறை அதிகாரிகளே ஆபாசம் திட்டுறானுங்க. அதாவது காவல்துறை அதிகாரியை வந்து நம்ம ஆபாசம் திட்டுறோமே, நாளைக்கு நம்ம மேல் நடவடிக்கை பாயுமே அப்படின்ற மாதிரி ஒரு அடிப்படை உணர்வுகள் கூட இல்லாமல், அடிப்படை அறிவுகள் கூட இல்லாமல் இவங்க போய் ஆபாசம் திட்டுறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு மூளை மழுங்கடிக்கப்பட்ட நபர்களாக தான் தம்பி எல்லாமே இருக்கிறாங்க. நம்மளை திட்டுறாங்க, ரைட்டு, ஓகே, நம்ம ஈஸியாக எளிதாக கடந்து போயிடுவோம், அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி. ஆனால் காவல்துறை அதிகாரி விட்டு வைப்பாரா? ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏறக்குறைய 55 நபர்களுடைய ஐடிகளை வந்து மொத்தமாக தொக்கா எடுத்திருக்காரு வருண்குமார் அவர்கள். எடுத்து இவங்க எல்லாத்தையும் நான் தூக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பகிரங்கமாக சொல்லிட்டாரு. அதில் ஒரு 4 நபரை வந்து கைது பண்ணிட்டாங்க. அந்த 4 நபரில் ஒரு நபர் கொடுத்த வாக்கு மூலம் தான் நம்ம இது நாள் வரைக்கும் இந்த வீடியோக்களை பேசணும். அவங்க வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க, அதில் போய் ஆபாசமாக பேச சொல்லி இவங்க ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இந்த ஆடியோ வந்து வெளிவந்திருக்கின்றது. மக்களை, நான் தெளிவாக ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அதே மாதிரி இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய தற்கொலை தம்பிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய விவாதங்கள் என்பது உண்மைத்தன்மைகளை நோக்கி தான் விவாதங்கள் இருக்கணும். உண்மைத்தன்மைகள் நோக்கி விவாதங்கள் இருக்கணும். இல்லாட்டி ஏதாச்சும் திட்டங்கள் சார்ந்த விஷயங்களில் நம்மளுடைய விவாதங்கள் இருக்கணும். நான் நேற்றே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், தெளிவாக சொல்லியிருந்தேன். ஒரு சமத்துவபுரம் என்று சொல்லப்பட்ட ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தில் வந்து இது நிறை, இது குறை, இதை இப்படி செஞ்சிருக்கலாம், இதை இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கருத்தியல் ரீதியான விவாதங்கள் இல்லாட்டி திட்டங்கள் சார்ந்த விவாதங்களாக தான் இருக்கணுமே ஒழிய வெறும் ஆபாச கருத்துக்களை பேசி அதன் மீதான விவாதங்கள் ஏற்படுத்துவது வந்து எந்த விதத்தில் ஏற்புடைய ஒரு விஷயம். ஒரு 2-3 நாட்கள் முன்பாக நம்ம நாம் குமுட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியுமா 10 திருக்குறள் தெரியுமான்னு சொல்லுங்க, எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்குறாப்புல. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு தேவையுள்ள விவாதமா? திருக்குறள் யாருக்குமே தெரியாதுங்க பாருங்க. எல்லா பாடத்திட்டங்கள்லையுமே வந்து திருக்குறள் இருக்குது. எல்லா பள்ளி பாட புத்தகத்துலையுமே வந்து தமிழ் புத்தகத்தில் ஃபுல்லாமே திருக்குறள் வந்து ஃப்ரண்ட் லைனாக இருக்குது, உள்ளேயும் கொடுத்துருக்குறாங்க.
அப்போ திருக்குறளே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பொய்களை விதைச்சு விட்டு, ஒரு அவதூறுகளை விதைச்சு விட்டு, அந்த அவதூறுகளின் மீதான விவாதங்களை மட்டும் ஏற்படுத்துவதற்கு தான் இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்கொலை தம்பிகளை அந்த குடிகாரன் Seeman வந்து பக்குவப்படுத்தி வச்சிருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், உண்மைத்தன்மைகள் மீதான விவாதங்களை ஏற்படுத்துங்க. ஒரு 5 குறள் தான் கொடுக்குறீங்க, அதை 10 குறளாக ஆக்குங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஆரோக்கியமான விவாதம். ஒரு 5 குறள் தான் நீங்கள் கொடுத்துறீங்க ஒவ்வொரு தமிழ் பாட புத்தகத்திலுமே, நீங்கள் 10ஆ மாற்றுங்க, இல்லை 10 தான் கொடுத்துறீங்க, அதை 15ஆ மாற்றுங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து திருக்குறள் டெஸ்ட் வைங்க. அந்த மாதிரி ஒரு நீங்கள் வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் ரீதியாக ஒரு திட்டங்களை மேம்படுத்துவதற்காக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு சில சஜஷன்லாம் சொல்லலாம். ஆனால் திருக்குறளே புத்தகத்தில் இல்லை அப்படின்ற மாதிரி உண்மைக்கு புறம்பான செய்திகள் நீங்கள் பதிவுடுறீங்க அப்படின்னா அந்த தம்பிகளுடைய மூளைகள் எந்த அளவுக்கு இருக்கும்? அவனுக்கு வந்து அதை நோக்கி மட்டும் தான் விவாதங்கள் பண்ணுறானுங்க. அப்போ இதைத்தான் சொல்கிறேன், குடிகாரன் Seeman வந்து உண்மைத்தன்மைகள் மீதான விவாதங்களை வந்து மேற்கொள்ள வைங்க. மாறாக அவதூறுகளுக்கான விவாதங்களை மேற்கொள்ள வச்சிங்க அப்படின்னா அவனுடைய எதிர்காலம் என்னவாகுது? நிறையா இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது பல இடங்களில். சென்னை ஐஐடி போன்ற இடங்களில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் வந்து என்ன பண்ணுறாங்க, இத்தனை இடங்கள் நிரப்பணும் அப்படின்னா அத்தனை இடங்களை கூட நிரப்பவே இல்லை. இது ஃபுல்லாக மத்திய அரசாங்கத்தினுடைய கைகளில் இருக்குது. யார்? நம்ம சென்னை ஐஐடி போன்ற பல்கலைக்கழகங்களில் ஒரு 100 பேராசிரியர் பதவிகள் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு 50 பேராசிரியர் பதவிகள் மட்டும்தான் எஸ்சி கம்யூனிட்டி நிரப்பியிருக்கிறாங்க. எஸ்டிக்கு அதே மாதிரி தான், எம்பிசிக்கு அதே மாதிரி தான், பிசிக்கு அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி அனைத்து கம்யூனிட்டிகளுமே இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட அந்த இடத்துல நிரப்பப்படலை. அப்போ நீங்கள் தமிழ் குடிகள் தமிழ் குடிகள்னு சொல்கிறீங்க தெரியுமா? அப்போ உங்களுடைய தமிழ் குடிகளுக்கு வந்து அங்கே இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை வந்து சட்ட வடிவமாக மாற்றுவதற்கு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, ஒருவேளை அப்ளிகேஷன் யாரும் போடலை அப்படின்னா நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வந்து அப்ளிகேஷன் யாரும் போடல அப்படின்னா மீதம் இருக்கிற இடங்களில் நீங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் நிரப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன பண்ணுறாங்க, சஜஷன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஸோ இதன் நோக்கி விவாதங்களை ஏற்படுத்தாமல், தன்னுடைய தம்பிகளை விவாதங்களை ஏற்படுத்த வைக்காமல் வெறும் அவதூறு பேச்சுகளுக்கு மட்டும் விவாதங்களை ஏற்படுத்த வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் எவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு அரசியல், ரொம்ப கேவலமான அரசியல். சரியா? ஸோ திருத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த ஆடியோ இப்போ வெளிவந்துருச்சு, ஆதாரப்பூர்வமாக வெளிவந்துருச்சு. ஸோ காவல்துறை அதிகாரிகள் மஞ்சப்பொடி மாமா சாட்டை துறவன் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்ம வருண்குமார் அவர்கள் ஏற்கனவே ஒரு 53 லிஸ்ட்டு வந்து வச்சிருக்கார் இல்லையா, அந்த லிஸ்ட்டில் இந்த மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனை சேர்க்கணும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று புரட்சி செய்ய புரட்சி என்பது வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.